கோவை மாவட்டம் பூப்பந்தாட்ட கழகம் சார்பில் கோவை மாவட்ட அளவிலான 16 வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவியர்களுக்கான சப் ஜூனியர் பூப்பந்தாட்ட தேர்வு திறன் போட்டி கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜி. ராமசாமி நாயுடு மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை நடைபெற்றது. கோவை மாவட்டத்திலிருந்து மாணவ மாணவியர்கள் சுமார் 60 பேர் இத்தேர்வு திறன் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் தகுதி பெறும் மாணவ மாணவியர்கள் 10 பேர் வரும் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் தஞ்சாவூர் திருவிடைமருதூரில் நடைபெறும் மாநில பட்டய போட்டிக்கான தேர்வில் விளையாட உள்ளனர். மாநில பட்டய போட்டித் தேர்வில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் தகுதி பெறும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். அதில் தமிழகத்திலிருந்து வெற்றி பெறும் அணிகள் அரியானா மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான பட்டய போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இதில் கோவை மாவட்டம் பூப்பந்தாட்ட கழக தலைவர் பாலசுந்தரம், செயலாளர் மார்ஷல், பொருளாளர் கிருஷ்ணசாமி, துணைத் தலைவர் மோகனகாந்தி, துணைச் செயலாளர்கள் சதீஷ் மற்றும் முரளிதரன், தேசிய விளையாட்டு வீரர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலையில் தேர்வு திறன் போட்டி நடைபெற்றது.
காலை வணக்கம். இப்போ கோவை மாவட்டத்து சார்பில் junior sub junior ball badminton இது செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சுருக்கோம். அதிலிருந்து பாய்ஸ் டீம், அதாவது மாணவர்கள் அணியில் 10 பேரும் மாணவிகள் அணியில் 10 பேரும் செலக்ட் பண்ணி அதிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற இருக்கிற மாநில சாம்பியன்ஷிப் போட்டிக்கு கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு அணியும், மாணவர் அணியில் ஒரு அணியும், மாணவிகள் அணியில் ஒரு அணியும் பங்கேற்கிறாங்க. அதில் வின் பண்ணுற டீமு அல்லது அதில் செலக்ட் ஆகிற டீம் வந்து ராஜஸ்தானில் நடக்கிற மேட்ச்சில் கலந்துக்கிறாங்க தமிழ்நாடு சார்பில். இப்போ கோவை மாவட்டத்திலிருந்து இது செலக்ட் பண்ணுறதுக்காக இப்போது பங்கேற்றிருக்கிறது வந்து பிளேயர்ஸ் வந்து மாணவிகள் அணியில் மாணவிகள் அணிகள் இரண்டையும் சேர்த்து 60 பேர் பங்கேற்றிருக்காங்க. இதில் 12 பேர் தலா 12 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதிலிருந்து பங்கேற்கிற போட்டிகள் பயிற்சி ஆட்டம் நடைபெறும். பயிற்சி ஆட்டத்திலிருந்து 10 பேர் தலா 10 பேர் தேர்ந்தெடுத்து விளையாட கோவை மாவட்டத்தில் பங்கேற்பாங்க. கோவை மாவட்ட செயலாளர் மார்ஷல் நேமு, துணைத் தலைவர் மிஸ்டர் மோகனகாந்தி, சதீஷ் துணைச் செயலாளர், மிஸ்டர் சீனியர் பிளேயரு விஜயன் மற்ற பங்கேற்றிருக்காங்க. அதில் மட்டும் இல்லாத கோவை மாவட்ட சார்பில் இந்த போட்டியானது நடைபெறுது. அதாவது தேர்வுத்திறன் போட்டி நடைபெறுது. இது வந்து நாங்கள் இந்த பூப்பந்து போட்டிங்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் ஆரம்பிச்சது.
இது வந்து பூப்பந்து விளையாட்டு தான் முதல் முதல்ல எல்லாராலும் விளையாடப்பட்ட போட்டி. இது வந்து வில்லேஜிலிருந்து ஆரம்பித்த போட்டி ஒன்று. இது இப்போ பழங்கால விளையாட்டுங்கிறதுனால இது பாரம்பரிய விளையாட்டு, தமிழக விளையாட்டு. அதனால் இதில் பங்கேற்கிற விளையாட்டு வீரர்கள் இன்னும் நிறையா பங்கேற்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். கோவை மாவட்டத்து சார்பில் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இது வந்து இந்த தேர்வுத்திறன் போட்டியானது ஸ்டேடியத்தில் நடக்க வேண்டியது. இது வந்து ஒரு அதாவது இராணுவ பயிற்சி நடைபெறதுனால, தேர்வுத்திறன் நடக்கிறதுனால இது வந்து இங்கே மாற்ற வேண்டியதாகிடுது. இதுக்கு அனுமதி கொடுத்த ஜிஆர்என் ஸ்கூல் நிர்வாகத்திற்கும் தலைமை ஆசிரியைக்கும் கோவை மாவட்ட பூப்பந்து கழகத்து சார்பால் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.